Hello Connecting channel people, நம்மளோட anant ambani பற்றி ஒரு சில விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஃபேமஸாக வந்துகிட்டு இருக்கு அதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ தான் அவங்களுக்கு ப்ரீ வெட்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் ஒன்று பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம ஊரில் ப்ரீ வெட்டிங்லாம் வந்து ஒரு பத்து பேருக்கு பத்துக்கு பத்து ரூமில் வந்து பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக ப்ரைவேட் ஜங்கிளில் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த ஸ்டேஜில் நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்லாம் வந்து செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பாடகர் பாடியிருந்தாங்க, நிறைய டான்ஸ் பண்ணுறவங்களாம் பண்ணியிருந்தாங்க, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anant ambani பேசுவாரா அப்படின்னு சொல்லி. எஸ், அவர் வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசும்போது நம்மளோட mukesh ambani கண் கலங்கி அழுதும் செஞ்சிருந்தார். அங்கே என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட anant ambani பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, எஸ், நிறைய பேர் நான் வந்து நான் சோஷியல் மீடியா ஆக்டிவான பர்சன் நல்லா தெரியும். நான் வந்து நிறைய இடத்துக்கும் போயிருக்கேன். சோஷியல் மீடியாவில் நான் நிறைய போஸ்டர்ஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. கேலி கிண்டல்லாம் வந்து திடீர்னு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எதனா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாலும் அது கீழே வந்து என்னோட உடல் பருமனை வச்சு, அதாவது நான் ரொம்பவே குண்டாக இருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய பேர் கிண்டல் பண்ணுறீங்க. எஸ், அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஃபேமிலி மெம்பர்ஸும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் காமிச்சு நாங்கள் நகைச்சுவையாக தான் அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம். பட் நிறைய பேருக்கு நான் ஏன் உடல் பருமனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் தெரியணும்ல. நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பிறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டதாகவும் டாக்டர் சொல்லியிருந்தாங்க. நான் பிறக்கும் போதே இறந்து தான் பிறப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி ஏதோ ஒரு சக்தி என்னை காப்பாற்றி இப்படி நான் வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிறக்கும்போதே ஆஸ்துமா அப்படின்ற நோய் இருந்துச்சு. நான் வந்து சிரிச்சாலும் அழுதாலும் எது பண்ணாலுமே எனக்கு ஆஸ்துமான்றது அட்டாக் ஆகி அடிக்கடிக்கு எனக்கு வந்து இந்த வீசிங் அப்படின்றது வர ஆரம்பிச்சிரும். நான் அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்காக நான் நிறைய டேப்லெட் எடுக்க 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 அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பசி நிறைய அதிகமாக ஆரம்பிச்சுது. ஒன்ஸ் எனக்கு பசி அதிகமாகுது அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஸ்டோரிலாம் கேட்குற மாதிரி எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு வந்து அப்படியே மாத்திரைகளை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் இந்த வீசிங்காக, ஆஸ்துமாக்காக. அப்படி இருக்கும்போது அந்த மாத்திரைகள்லாம் எனக்கு வந்து பசியை உண்டாக்கி அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து எனக்கு பசியை தூண்ட ஆரம்பிச்சதுனால நான் வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு ஜங்க் ஃபுட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இது எல்லாமே சாப்பிட்டு என்னோடய உடல் பருமன் நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நான் ஓரளவுக்கு மேலே என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகே, இதுக்கப்புறம் போதும் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் பண்ணி மறுபடியும் லீன் ஆகினேன். ஆனால் வந்து என்னால் இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. மறுபடியும் வந்து அப்பிடேட் வந்து அதிகமாகிடுவேன். நான் திரும்ப வந்து என்ன பண்ணேன்னா சாப்பிட ஆரம்பிச்சு நான் உடல் பருமன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட வேதனையை ரொம்பவே வந்து கண்கலங்குற அளவுக்கு சொல்லியிருந்தார். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப எமோஷனலாக இருக்கும்போது கிட்டத்தட்ட என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அப்பா mukesh ambani ரொம்பவே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளோட பையன் வந்து மேடையில் அவனோட கஷ்டத்தை இவ்வளோ சொல்லி அவன் வந்து அழுதுட்டு இருக்கான். ரொம்பவே வந்து சிரிச்சுட்டு வந்து ரொம்ப ஜாலியாக வந்து அதை வந்து கன்வே பண்ணிட்டு இருக்கான் ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை ஆல்ரெடி வந்து அவங்கள ட்ரோல் பண்ணியிருந்த எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு பயங்கரமான ரிப்ளேவாக இருந்திருக்கும். இனிமேல் வந்து அவர் ட்ரோல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.